ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பல பேரின் வீட்டில் பண கஷ்டம் அதிகமாக இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய நிலைவாசலை கவனிக்காமல் இருப்பதுதான். ஒரு வீட்டின் நிலைவாசல் அப்படின்றது தலைவாசல்னே சொல்லலாம். அந்த வீட்டுல நிலைவாசலை யார் ஒருவர் ஒழுங்காக கவனிக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் இருக்காது, மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், வீட்டுல செல்வ வளம் நிறைந்து வழியும். நிலைவாசலை எப்படி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும், இதை பற்றி தான் ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டிற்குள்ள செல்வதற்கு நம்ம முக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு வாசல் தான் நிலைவாசல். ஒரு வீட்டிற்குள் சென்று வருவதற்கு இந்த வாசல் பயன்படுகின்றது. அதே வகையில தான் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுவதற்கும் தெய்வம் வீட்டில் வாசம் செய்வதற்கும் அந்த தெய்வத்தை வீட்டிற்குள் அழைப்பதற்கும் நிலைவாசல் பயன்படுகின்றது. குலதெய்வம் வீட்டில் வாசம் செய்யவும் இந்த நிலைவாசல் மிகவும் முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குதுன்னே சொல்லலாம். வீடுன்னு இருந்தா அந்த வீட்டிற்குள்ள செல்வதற்கு கதவுகள் இருக்கும். இந்த கதவுகளை நம்ம வீடு கட்டும் பொழுதே, அதாவது நிலைவாசல் அப்படின்னு வைப்போம். நிலைவாசல் வழியாதான் நல்லதும் கெட்டதும் அடி எடுத்து வைக்கும் நம்முடைய வீட்டுல. நல்லது மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். மகாலட்சுமி தாயாரின் வருகையும் இருக்கும். இது எல்லாமே சரியாக நடந்தா மகாலட்சுமி தாயாரை வரவேற்பதற்கு நிலைவாசல்ல செய்யக்கூடிய மிகவும் முக்கியமான சில விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்படி நீங்க செய்தாலே லக்ஷ்மி உங்க வீட்டிற்கு தேடி வருவா. ஒரு வீட்டை கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிக்கும் பொழுது பூமி பூஜை போடுவோம். நிலைவாசலை வைக்கும் பொழுதும் பூஜை போடுவோம். அடுத்தது தளம் போடும் பொழுதும் பூஜை போடுவோம். இதற்கப்புறமா வேற எதுக்கும் பூஜை போட மாட்டோம். அப்படி நம்ம நிலைவாசல்ல பூஜை செய்யும் பொழுது சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து, வாசலுக்கு கீழே நவதானியங்கள் வைத்து, நவரத்தினங்கள் வைத்து, பஞ்சலோகங்கள் வைத்து வழிபாடு செய்வோம். நிலைவாசலை வைக்கும் பொழுது இவ்வளவு ஒரு விஷயங்களை நம்ம பின்பற்றுறோம். இதனாலதான் நிறைய பேருடைய வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குதுன்னே சொல்லலாம். ஆனா இதை சரியாக பராமரிக்க இந்த நிலைவாசலை மகாலட்சுமியின் அருள் அவங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கும், பண கஷ்டமே இருக்காது. நிறைய பணக்காரர்கள் பயன்படுத்தும் ரகசிய சூட்சுமம் தான் இது. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். முதல்ல நிலைவாசல்ல உள்பக்கமாவது, அதாவது வீட்டிற்குள்ள நிலைவாசலை பார்த்தா மாதிரி ஒரு பெருமாள் படம் வைங்க. இப்படி நீங்க வைக்கிறது மூலமாக பெருமாளை பார்ப்பதற்காக மகாலட்சுமி தாயார் வருகை தருவாங்க அப்படின்றது ஐதீகம். அடுத்ததா நிலைவாசல்ல எந்தவித ஆணிகளையும் அடிக்கக்கூடாது. நிலைவாசல்ல விரிசல்களோ ஓட்டைகளோ இருக்கக்கூடாது. கரையான் பிடித்திருக்க கூடாது. இப்படி இருந்தா தெய்வம் அந்த வீட்டுல வாசம் செய்யாது. மகாலட்சுமி தாயாரின் வருகையும் அந்த வீட்டுல இருக்காது. சரிம்மா, ஆணிலாம் அடிச்சிட்டோம், இப்பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆணியெல்லாம் எடுத்துடுங்க. அந்த ஓட்டையை மஞ்சளால மூடிடுங்க. நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இப்படி தினமும் வைத்து கொண்டு வர வேண்டும். நிலைவாசலின் இரண்டு பக்கமும் மஞ்சள் தடவி அதுல குங்குமம் வைங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஆனா இப்ப நிறைய பேர் வாசல்ல பெயிண்ட் அடிச்சிடுறாங்க. இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க பெயிண்டே அடிச்சாலும் மஞ்சள் குங்குமம் தடவி வைங்க. உங்களுடைய நிலைவாசலுக்கு மேல மஞ்சளையும் குங்குமமையும் நீங்க தடவி வைக்கும் பொழுது எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் வீட்டு நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வைத்து மாவிலை தோரணம் கட்டுங்க. இது எப்பொழுது காய்கின்றதோ அப்பொழுது எடுத்து போட்டுடுங்க. இந்த எளிமையான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயாரின் வருகை அப்படின்றது இருக்கும். மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், காலை நேரத்திலேயோ முடிந்தால் மாலை நேரத்திலேயோ நிலைவாசலுக்கு இரண்டு பக்கமும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். இப்படி நிலைவாசலுக்கு இரண்டு பக்கமும் விளக்கேற்றி வைக்கும் பொழுது நமக்கு தெய்வம் வீட்டிற்குள்ள அழைப்பதற்கான ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்துறோம். நம்முடைய முன்னோர்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாடம் இருக்கும். வாசலுக்கு வலது புறமும் இடது புறமும் மாடம் இருக்கும். அந்த மாடத்துல விளக்கு ஏற்றி வைப்போம். இன்னும் கூட நிறைய ஊர்கள்ல நிறைய வீடுகள்ல இது பழக்கமாக இருக்கு. நம்ம அந்த மாதிரி விளக்கு ஏற்றும் பொழுது அந்த வீடே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும். நீங்க தினமும் வாசல்ல அந்த மாடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு தட்டு வைத்து ஒரு மேடை மாதிரி அமைத்து அதற்கு மேல விளக்கு ஏற்றி பாருங்க. நிலைவாசல் பக்கம் இரண்டு பக்கமும் பூஜை அறையிலையும் தினமும் விளக்கு ஏத்துங்க. இப்படி செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டிற்கு விரும்பி வருவாங்க.
வாசலில் எப்பொழுதுமே நறுமணம் கமழும் மாதிரி வாசனையான பூக்களை வைங்க, மலர்கள் வைங்க. மல்லிகைப்பூ, ரோஜா. நிலைவாசலில் 2 எலுமிச்சப்பழம் வைக்கணும். மஞ்சள் ஒரு பக்கம், குங்குமம் ஒரு பக்கம் தடவி வைங்க. இது வீட்டிற்கு கண் திருஷ்டி ஏற்படாமல் பாதுகாக்கும். அதே மாதிரி நிலைவாசலில் உருளியில தண்ணீர் ஊற்றி வாசனையான மலர்களை போட்டு வைங்க. இது எல்லாமே நம்ம ஒன்றாக செய்யும் பொழுது நேர்மறை ஆற்றல்களை இது அதிகமாக ஈர்க்கும்னே சொல்லலாம். இதே மாதிரி நிறைய குறிப்புகள் நம்முடைய Theiveega Ennangal சேனல்ல இருக்கு. பூஜை குறிப்புகள், முக்கியமான விளக்கு பூஜை குறிப்புகள், பிரம்ம முகூர்த்த பூஜை குறிப்புகள், அடங்காத பிள்ளைகளையும் அடக்கக்கூடிய தீப வழிபாடு, இது எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. பார்த்து ஒவ்வொன்றாக பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.